Hello everyone, welcome back to my channel Love to Learn. Schools எல்லாம் ஓப்பன் ஆக போகுது. உங்கள் உங்கள் ஊர்லேருந்து உங்கள் வீட்டுக்கு சில பேர் ரிட்டன் ஆகிருப்பீங்க. பஸ்ஸு மூலயமா, ட்ரெயின் மூலயமா உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துருப்பீங்க.
அப்படி வரும்போது ஜன்னல்லேருந்து பார்க்குற ஹேபிட் உங்களுக்கு இருந்ததுன்னா நிறைய மரங்கள் பார்த்துருப்பீங்க, பறவைகள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அதில் ஒன்று தான் கருவேல மரம். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அறிந்து கொள்வோம்ல பார்க்க போகிறோம். இந்த கருவேல மரம் வெஸ்ட் ஆஃப்ரிக்காவில் இருந்து கொண்டு வரப்பட்டது.
இந்த கருவேல மரத்தோட சயின்டிஃபிக் நேம் வந்து prosopis juliflora.
1960க்கு முன்னாடி தமிழகத்தில் கடுமையான விறகு பற்றாக்குறை இருந்துச்சு. அப்போது சட்டப்பேரவையில் இந்த பிரச்சனையை விவாதம் பண்ணாங்க. இந்த பற்றாக்குறையை சமாளிக்கிறதுக்காகவே இந்த கருவேல மரம் உதவி செய்யும் அப்படின்றதுக்காகவே இந்த மரத்தை இங்கே கொண்டு வந்தாங்க.
அப்போதைய முதல்வர் காமராஜர் தலைமையிலான காங்கிரஸ் அரசு ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஹெலிகாப்டரில் இருந்து வான்வழி விதைப்புகளை செய்யலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. மற்ற மாவட்டங்களில் விறகு தட்டுப்பாட்டை சமாளிக்கிறதுக்காக சில நிலங்களில் மரமாகவே நடலாம் அப்படின்ட்டு அதிகாரிகள் அறிவுறுத்தினாங்க.
நிறைய பறவைகள் பார்த்திங்கன்னா மரத்தில் தான் கூடு கட்டி தங்கி இருக்கும். ஆனால் இந்த கருவேல மரம் வந்து குறைந்த அளவிலான ஆக்சிஜனையும் அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடும் உற்பத்தி செய்கிறதால பறவைகளுக்கு கூட இது தங்குமிடம் கொடுக்கறது கிடையாது.
இந்த கருவேல மரத்துக்கு போதிய நீர் இல்லாமல் போயிடுச்சுன்னா நிலத்தடி நீரை வந்து உறிஞ்ச தொடங்கிடும். நிலத்தடி நீரும் இல்லாமல் போயிடுச்சுன்னா சுற்றுப்புறங்களில் இருக்கிற ஈரப்பதத்தை வந்து உரிய தொடங்கிடும். இதனால நமக்கு என்ன பாதிப்புனா, நிலத்தடி நீரை உறிஞ்சிருச்சுன்னா, நிலத்தடி நீர் இல்லாமல் போயிடுச்சுன்னா அந்த நிலம் வந்து பாதிக்கப்படும். மற்ற பயிர்கள் மற்ற மரங்களுக்கு போக வேண்டிய நிலத்தடி நீர் வந்து இல்லாமல் போயிடும். அப்புறம் சுற்றுப்புறத்தில் இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சுறதுனால, அதாவது காற்றில் இருக்க ஈரப்பதத்தை உரிகிறதுனால காற்று வந்து மாசுபடுது. இதுக்கு என்ன ஒரே தீர்வுனா அந்த கருவேல மரத்தை அழிக்கணும். இந்த கருவேல மரத்தை வெட்டினாலும் மறுபடியும் அது வந்து வேகமாக வளர்ந்துடும். இதுக்கு ஒரே தீர்வு என்னென்னா அதை வந்து வேரோட பிடுங்கி எடுக்கிறது தான். இப்போல்லாம் தொலைதூர கிராமங்களில் கூட விறகுக்கு பதிலாக சமையல் எரிவாயு எண்ணெய், மண்ணெண்ணெய் அப்படின்னு தான் கொடுக்குறாங்க. அதனால் இந்த விறகு வந்து தேவைப்படாது. சீமை கருவேல மரத்தோட பங்கு வந்து கிட்டத்தட்ட முடிவுக்கே வந்துருச்சு. இதனால் அந்த மரம் வந்து மண்ணில் வந்து வேரோடு எடுக்கிறது தான் நல்லது. அரசாங்கமும் இந்த மரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கிறதுக்கான முடிவும் எடுத்திருக்காங்க.